பிற பிறக்கிறான், வளர்றான், பதினஞ்சு வயசு ஆகுது. பெற்றோர் சொல்லி அழறாங்க, என்னடா உனக்கு இப்படி நாங்கள் வரம் கொடுத்து கேட்டோமே, இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்கு, நீ மாண்டு போயிடுவியே. மார்கண்டேயன் அதை கலங்காம அப்பா அம்மாவுக்கு சொல்கிறான். சிவபெருமான் இருக்கிறாரு, அவர் பார்த்துக்கிடுவாரு, அமிர்தகடேஸ்வரர் இருக்கிறாரு, அவர் என்னை காப்பாற்றுவாருன்னு சொல்கிறான். கரெக்டாக அந்த உயிர் போகிற நாள் யமதர்மம் வந்துடுறாரு. மார்கண்டேயன் ஓடி போய் இந்த யமன் பாசக்கயிறை வீசுற நேரம் ஓடி போய் சிவலிங்கத்தை ஆலிங்கனம் செய்து கொள்ளுகிறான். கட்டி அணைக்கிறான். கட்டி அணைச்சோன்ன இந்த மார்கண்டேயன் கழுத்துக்கு யமதர்மன் வீசின கயிறு சிவலிங்கத்தை சேர்த்து சுத்திக்கிச்சு. இன்றைக்கும் அந்த அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்துக்குள்ளே அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்கிற பொழுது அந்த கோடு தெரியும், அந்த கயிறினுடைய தடை.